சிவாய நமஸ்தம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. அழகான அற்புதமான மனித பிறவியில் நம்மளும் மகிழ்ச்சியை கெடுத்துக்கிட்டு மற்றவங்களையும் மகிழ்ச்சியை கெடுத்துட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நம்மளே தேர்ந்தெடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத ஒரு வினாடி யோசிச்சா புரிஞ்சுறங்க. இந்த அருமையான மனித பிறவியில் நம்மளும் துன்பத்தை அனுபவிச்சிருன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு துன்பத்தை தந்துட்டு மீளாத கஷ்டத்தை மன உளைச்சல்கள் நம்ம சம்பாதிச்சிட்டு இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லோருக்கும் நல்லதே நினச்சி நல்லதே செய்யும்போது அது அப்படியே சுற்றி நம்மக்கிட்ட தான் வருன்றதை நம்ம மறந்துடுறோங்க. அதுக்கு தான் பெரியவங்க அந்த காலத்தே சொல்லியிருக்காங்க, எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ணுவோன்னு. ரொம்ப உண்மையான நிதர்சனமான உண்மைங்க. நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயமுமே ஒரு நாள் அப்படியே ஒரு ரவுண்டு போட்டு நம்மக்கிட்ட வருங்க. நம்மளை இருந்தால் அந்த விஷயங்கள் நம்மளை சந்திக்குங்க. நம்ம இல்லைன்னா நம்ம சந்ததிகள் அந்த விஷயங்கள் சந்திச்சே ஆகும். நம்ம சேர்த்து வைக்கிற நல்லது கெட்டது எல்லாமே நம்ம பிள்ளைகளையும் போய் சேருன்னு ஒரு வினாடி யோசித்து பார்த்தா தவறுகள் நடக்காதுங்க. ஆனந்தமான அற்புதமான வாழ்க்கை நம்மளும் வாழ்ந்து மற்றவங்களுக்கு மகிழ்ச்சி தரும் பட்சத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாக நமச்சிவாய, நற்றுணையாவது நமச்சிவாய. அன்பின் நற்காலை வணக்கம். உங்கள் சக்திஜெய். வாழ்க வளத்துடன் நமச்சிவாய.